டிக்டாக் உறவுகளே, நண்பர்களே, சகோதரர்களே, பதிவு நாள் ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரண்டு நபர்களை ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் மூலியமாக குவைத் தமிழ் மக்கள் சபை சார்பாக தாயத்துக்கு அனுப்புகிறோம். ஒருத்தவங்களை வந்து இந்த ஒரு காலும் ஒரு கையும் வேலை செய்ய மாட்டுது. நல்லா போயிட்டு வரீங்களா ஊருக்கு? இவங்க வந்து தஞ்சாவூர் மாவட்டம். இன்ஷா அல்லாஹ். இவங்களுக்கு வந்து நடக்க நடக்க முடியுதா உங்களுக்கு? ஆ, லைட்டாக உங்களுக்கு வலி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ரெண்டு பேரும் இன்றைக்கி தாயத்துக்கு அனுப்புகிறோம். இவங்க வந்து திருவாரூர் மாவட்டம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். உங்களுக்காக துவா செய்யுங்க என்று மக்கள் நல பணியில் அலிபாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய முக்கிய செய்திகள். நம்ம முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டு சகோதரர்கள் தாயகம் அனுப்பக்கூடிய ஒரு காட்சியை பார்த்துருப்பீங்க. இந்த காட்சிகள் அதிகமாக இன்றைக்கி குவைத் நாட்டில் அதிகமாக வாதம், ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக வர்றது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ட்ரஸ்ட்டு, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதை நினச்சிக்கிட்டே நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அதிகமான மன உளைச்சல், இதனால் நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால அதிகமான அந்த வாதத்தையும் அதிகமான இந்த ஹார்ட் அட்டாக்கையும் நாம் சந்திக்க வேண்டிய ஒரு முக்கிய சூழலாக இருக்கிறது. அனைத்து சகோதரர்களும் தன்னுடைய உடம்பை பரிசோதனை செய்து உங்களுக்கு கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கா என்ன ஏது அப்படிங்கிறத செக் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய உடம்பு நல்லா இருந்தால் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத இந்த அழகிய நேரத்தில் உங்களுக்கு எடுத்து சொல்லி இன்றைக்கு முக்கிய செய்திகளை பார்க்கலாம் வாங்க. முதல் செய்தியை என்ன செய்யலாம் போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதிகமாக குவைத்தில் மக்களை வந்து பரிசோதனை செய்யக்கூடிய காட்சிகளை பார்த்துட்ருக்கோம். மக்கள் அதிகமாக எங்கே இருக்கிறாங்களோ அங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதிகமான பரிசோதனை நடந்து கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. அந்த பாதுகாப்பு வேட்டையில் நூற்றி எழுபத்தெட்டு பேர்களை வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. வெளியே செல்லக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்களுடைய ஆவணங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சரி செய்து கொண்டு வெளியே செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துருக்கியில் வந்து பாலிகேஷி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டதுனால பலவிதமான கட்டிடங்கள் அங்கே இடிந்து விழுந்ததாகவும் அதில் மக்கள் பீதி அடைந்ததாகவும் தகவல் வந்திருக்கிறது. நாளுக்கு நாள் எல்லா இடங்கள்லையும் பூகம்பத்தில் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் அவன் செயல். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்துல் எல்லையில் கடக்க முயன்ற, அதாவது அந்த வாகனத்தில் அதிகமான சட்டவிரோதமான ஆயுத பொருட்களும் சட்டத்துக்கு புறம்பான போதைப் பொருட்களும் பலவிதமான பொருட்களை அந்த வண்டியிலேருந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பொருட்களை குறுக்கி வழியில் நம்ம சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான இந்த மாதிரி குறுக்கு வழியில் வரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நம்ம இடத்துல நிலைக்காது என்பதுதான் உண்மையான விஷயம். வெளிநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய நம்ம சகோதரர்கள் நமக்கு என்ன ஹக்கு எழுதப்பட்டிருக்கிறதோ, இறைவன் நமக்கு தலையெழுத்தில் என்ன எழுதியிருக்கானோ அதுதான் கிடைக்கும் என்பதை நினச்சி உங்களுக்கு ஹலாலான முறையில் சம்பாதிக்குமாறு அனைத்து மக்களையும் கேட்டுக்கொள்வதில் இன்றைய முக்கிய செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.